மட்பாண்டம் தமிழர் தம் பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் எம் தொன்மம் சார்ந்த தொல்லியல் ஆய்வாளர்களின் ஆய்வுகளுக்கு ஒரு சான்றாகவும் இருந்து வருகின்றது. அந்த வகையில்தான் இந்த மட்பாண்ட தொழிலையே தம் ஜீவனோபாய தொழிலாக கொண்டு பரம்பரை பரம்பரையாக இத்தொழிலையே செய்து வரும் ஒரு குடும்பத்தை பற்றிய காணொளியாகவே இந்த காணொளி அமையவிருக்கின்றது. யாழ்ப்பாண பெருநிலப்பரப்பின் வடக்கே நல்லூர் பகுதியில் தமது சொந்த வீட்டிலேயே சிறு கைத்தொழிலாக தொடங்கி இன்று பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வெற்றியை கண்டிருக்கின்றார்கள். ஒரு பொருளை உற்பத்தி செய்வதென்பது அவ்வளவு இலகுவான காரியமல்ல. ஒரு தாய் கர்ப்பமாகி அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொறுமைக்கு ஒப்பானது. இவர்களும் தொழிலில் வெறுமனவே உற்பத்தி செய்தோம் விற்றோமென இருந்து விடாது நவீன காலத்திற்கேற்ப தமது தொழிலையும் அதன் வடிவங்களையும் மாற்றிக்கொண்டுதான் இந்த நவீன உலகில் தம் வாழ்க்கை பயணத்தை கொண்டு நடாத்துகிறார்கள்.
வணக்கம், என் பேர் ரவிக்குமார் ரத்னவள்ளி. நான் சிறு மட்பாண்ட கைத்தொழில் செய்து வரேன். மட்பாண்ட தொழில் செய்கிறேன், சும்மா ஒரு முப்பது வருஷமாக செய்கிறேன். நாலாவது தலைமுறையாக நான் செய்கிறேன். இப்போ சாதாரணமாக செய்து செய்து இப்போ ஓரளவுக்கு ஓகே ஆகி இப்போ நான் ஒரு ஒரு டெவலப்பில் ஒரு அளவான படியில் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி மண்பாண்டத்துக்கு நிறைய கிராட்டி கூட, அதாவது நல்ல ஒரு அதுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லணும். இப்போ அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சட்டியாக இருக்கலாம், மண் பானையாக இருக்கலாம், கூசாவாக இருக்கலாம், மண் அடுப்பாக இருக்கலாம், இல்லை இந்த விளையாட்டு பொருட்கள் சின்ன பிள்ளைகள் விளையாடுறத கூட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றதில் நாடாமல் எல்லாமே மண்ணில் தான் நாடி வராங்க. இப்போ பெரியவங்க நாங்கள் என்ன, நாங்கள் வந்து மண்பானத்தில் எங்களோட பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தினா தான் அவங்களும் அந்த ஒரு அடிப்படைக்கே வருவாங்க, எங்களோட பாரம்பரியத்தை மறக்காமல். இது வந்து சாதாரணமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த நாளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு இடத்துல மண் மண் எடுக்கிறோன்னு சொன்னால் சும்மா சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இடப்பட்ட காலத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதியொன்று விதிச்சிருந்தாங்க, மண் எடுக்கலாது, ஏற்றுமே செய்யலாது அப்படி நிறைய ரூல்ஸுகள் வந்திருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஜிஎஸ்கிட்ட ஏஜிஓட்ட எல்லாம் லெட்டர் வாங்கி நாங்கள் கொண்டு கனிய வளத்தை கொடுத்து கனிய வளம் எங்களுக்கு தந்து நாங்கள் அதை வவுனியா கொண்டு போகணும். வவுனியாவில் வந்து அங்கே இருக்கிற கனிய வளம் வந்து எங்களுக்கு உறுதிப்படுத்தி அங்கே இருக்கிற ஜிஎஸ் உறுதிப்படுத்தி இவை என்ன இடத்துல இந்த மண் எடுக்கலாம், அவைக்கண்டு ஒதுக்கப்பட்ட மண்ணுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் நாங்கள் ஏற்று பேர் செஞ்சு தான் நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறோம்.
இவர்களின் வெற்றி பயணத்தில் பல கரடுமுரடான பாதைகளும் இருந்துதான் வருகின்றன. இயற்கை அழிவு ஒருபுறம் இருக்க, கனியவள அதிகாரிகளின் இழுத்தடிப்புகளும் இவர்களை பின்னோக்கி தள்ளுகிறது. குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே அதற்குரிய மண்ணை கொள்வனவு செய்ய முடியுமான காலநிலையில் அதிகாரிகளின் இழுத்தடிப்பால் தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு மாறியவர்களும் உள்ளார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் விடாமுயற்சியால் இந்த தொழிலில் ஏற்றுமதியும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் பயணிக்கிறார்கள். நாமும் எம் பாரம்பரியத்தை அழிய விடாது எம்மையும் எம்மை சுற்றியுள்ளவர்களையும் நம் பாரம்பரியத்தையும் பாதுகாப்போம்.